சீன படையெடுப்பு உறுதி. Welcome to Arima Media. கையேடு வழங்கி குடிமக்களை தயாராக வலியுறுத்திய நாடு. சீனாவின் படையெடுப்பு உறுதி என்ற நிலையில் மில்லியன் கணக்கான சிவில் பாதுகாப்பு கையேடுகளை வீடுகளுக்கு விநியோகிக்க Taiwan முடிவு செய்துள்ளது. Taiwan அரசியல் வரலாற்றிலேயே முதல் முறையாக குடிமக்களை தயார்படுத்த Taiwan நிர்வாகம் நடவடிக்கை எடுக்க உள்ளது. சீனாவின் தாக்குதல் உட்பட அவசர நிலைகளை எதிர்கொள்ள குடிமக்களுக்கு ஆலோசனைகள் வழங்கப்பட உள்ளது. Taiwan நிர்வாகம் இந்த வாரம் குடிமக்களுக்கு வழங்கவிருக்கும் கையேட்டில் எதிரி நாட்டு வீரர்களை எதிர்கொண்டால் என்ன செய்வது என்பது குறித்த வழிமுறைகளை முதன்முறையாக உள்ளடக்கியுள்ளது. அத்துடன் Taiwan சரணடையும் என்ற கூற்றுக்கள் அனைத்தும் உண்மைக்கு புறம்பானது என்றும் அதில் குறிப்பிடப்பட்டுள்ளது. இக்கட்டான சூழலில் குண்டுவீச்சில் இருந்து தப்பிக்க பதுங்கு குழிகளை அடையாளம் காண்பது, அவசர காலத்திற்கு என பொருட்களை தயார் செய்வது உள்ளிட்ட வழிகாட்டுதலும் குறிப்பிடப்பட்டுள்ளது. இயற்கை பேரிடர் மற்றும் சீன அச்சுறுத்தல் என இரண்டும் உள்ளடக்கியதாகவே புதிய கையேடு வழங்கப்பட உள்ளது. ஜனநாயக ரீதியாக நிர்வகிக்கப்படும் Taiwan மீது தனது இறையாண்மையை வலியுறுத்த சீனா ராணுவ மற்றும் அரசியல் அழுத்தத்தை அதிகரித்து வரும் நிலையிலேயே Taiwan நிர்வாகம் மக்களை தயார்படுத்த நடவடிக்கை எடுக்க உள்ளது. Taiwan முழுவதும் 9.8 மில்லியனுக்கும் அதிகமான அஞ்சல் பெட்டிகளில் கையேடு விநியோகம் இந்த வாரம் தொடங்கும். ஆங்கிலம் மற்றும் பிற மொழிகளில் கையேடு அச்சிடப்பட்டுள்ளது. கடலுக்கடியில் கேபிள்களை துண்டித்தல், சைபர் தாக்குதல்கள் முதல் மோதலுக்கு முன்னோடியாக எதிரி நாடாக கருதி Taiwan கப்பல்களை ஆய்வு செய்வது வரை Taiwan எதிர்கொள்ளக்கூடும் என்றே கூறுகின்றனர். படையெடுப்பு ஏற்பட்டால் பொதுமக்கள் கலக்கமடையாமல் தேவையான பொருட்களை சேமித்து உறுதிப்படுத்தவும், நண்பர்கள் மற்றும் உறவினர்களிடம் அடைக்கலம் தேடவும் அறிவுறுத்தப்படுகிறார்கள். மட்டுமின்றி இனி சீனாவின் பிரபலமான செயலிகள் WeChat மற்றும் TikTok உட்பட பலவற்றையும் தவிர்க்கவும் வலியுறுத்தியுள்ளனர்.